அவர் அந்த மனுஷன் சொல்றாரு, என்னைய பார்க்க வராதீங்க, என்னை பின்னாடி இருசக்கர வாகனத்துல வராதீங்க, எனக்கு பதட்டமா இருக்குங்கிறாரு. சொல்றத ஒரு வயலும் காது கொடுத்து கேட்கறது, நீ என்னடா சொல்றது, நான் என்னடா கேட்கறது, அப்படித்தான்டா வருவேன் அப்படின்னு விஜயே சொன்னாலும் பின்னாடி வர்றான். வரக்கூடிய வாகனத்தை காவல்துறை தடுத்து சாவி எடுத்த உடனே டப்புன்னு இருந்த இடத்திலிருந்து அப்படியே தாவுவதை போல உடனே அடிச்சிட்டான். நான் இங்க டீ காபி விற்க வந்தாங்க, tea coffee tea coffee tea coffee அப்படின்ட்டு நான் சும்மா என் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேங்க, நான் விஜயை பார்க்கலாம் வரலங்கன்னு ஜகா அடிச்சிட்டான். நீங்கள் எல்லாம் நாம் தமிழர் கட்சியை பத்தி பேசலாமாடா? பேசுறது உங்களுக்கு தகுதி இருக்கா? முதல்ல எல்லாவற்றையும் தாண்டி பின்னாடி வராதனா அப்படிதான் வருவேன்னு வர்றது. வேன்ல குதிக்காதன்னு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காரு, ஒருத்தன் குரங்கு மாதிரி குதிக்கிறான். மாநாடுன்னு போட்டாங்க, மாநாடு போட்டு அங்க போட்ட சேர் எத்தனை சேரோ அதுல பாதி சேர் தான் வீடு போய் சேர்ந்துச்சு, மீதி அத்தனை சேரையும் நொறுக்கிவிட்டான். இவ்வளவு சலசலப்புகள், இவ்வளவு அலப்பறைகள், இத்தனையும் வைத்திருக்கிற ஒரு அறிவார்ந்த கூட்டமாக இல்லாத நீங்கள் முதலில் அரசியலை கற்றுக்கொள்ளுங்கள். இது போல இந்த அல்ற சில்ற வேலை பார்க்கிற நேரத்துல போய் கட்சியை வளர்க்குற வேலையை பாருங்கடா.